எல்லாருக்குள்ளேயும் சில மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும், சில ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும். இப்போ மேலே சொன்ன யாராவது எப்படியோ எதுக்கோ இருக்கும். ரொம்ப க்ளோஸாக கவனித்து உனக்குள்ளே கூட இருக்கும். அடுத்தவங்களுக்கு உனக்குள்ளே கூட இப்படி மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கிறது அடுத்தவங்களுக்கு காணப்படும், சரியா? அதனால் நீ வந்து தர்ம திருஷ்டியோட பார்க்கும்போதோ மன்னிக்கக்கூடிய ஒரு உனக்கு ஒரு மனப்பான்மை இருக்கணும். மனுஷன் பாருங்க, மன்னிக்க மாட்றான். என்ன மேலே இருக்கிறது ஏதோ ஒன்று வச்சுட்டு பழி வாங்கணும், கோபம் அப்படியே இருக்கிறது, மூஞ்சி காட்டுறது, எப்படி இதெல்லாம் என்ன ஆகும்னா உன்னுடைய மனசுதான் டிஸ்டர்ப் பண்ணும். அடுத்தவனுக்கு என்ன நஷ்டம் ஏற்படுதுன்னு வேறு விஷயம். தர்ம திருஷ்டியாக பார்க்கும்போது அடுத்தவனுக்கு நஷ்டம்தான். நீ அப்படி பிரவர்த்தனம் பண்ணால் அடுத்தவனுக்கு.